அமர் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு நகரேஷ் காஞ்சி என்று சொல்லக்கூடிய இந்த நகரமாக ஆரம்ப காலத்திலே நகரமாக இருந்திருக்கு காஞ்சிபுரம், அது ஒரு பெரிய விஷயம். இந்த மாவட்டத்திற்கு தொல்லியல் அலுவலராக திருவாளர் கே ஸ்ரீதரன் ஐயா அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அவர் பணியை அவர் சீராக செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பணிக்காலத்திலே அவர் தொல்லியல் துறைக்காக ஆற்றிய பணிகள் ஏராளம் ஏராளம். அன்னார் அவர்களை உங்கள் உங்களுக்கு பாடம் எடுக்க வந்திருக்கின்ற அவர்களை வருக வருக என உங்கள் சார்பிலும் தமிழ்துறை சார்பிலும் தொல்லியல் சார்பிலும் அவரை வரவேற்கின்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்ததாக நம்ம கிருஷ்ணமூர்த்தி ஐயா வந்து சரித்திர செம்மல் என்று பட்ட பெயரை வாங்கியவர். சரித்திரத்திற்கே இவர் தான் செம்மல். இவர் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த பதவியை பெற்றிருப்பார், விருதை பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்டவர் வந்து ஓலைச்சுவடி, சுவடிகள், செப்பேடுகள், தருமபுரம் ஆதீனத்தில் உள்ள அத்தனை செப்பேடுகளையும் இவர் பதிவு பண்ணியிருக்கிறார் என்றால் எவ்வளவு திறமைசாலியார் என்பதை பாருங்கள். செப்பேடு படிப்பது, செப்பேடு எழுத்துக்கள் படிப்பதிலே எவ்வளவு வல்லுநர்கள் என்பதை பாருங்கள். அந்த திருவாரூர் ஆதீனம் தான் இவர்களுக்கு அந்த சரித்திர செம்மல் என்ற பட்டத்தை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் எங்கள் ஊர், அதாவது எங்க ஊர் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஊர்ல தான் இவர் எடுத்த இவர் மனைவியாக அமைந்தவர்கள் அம்மூரில் இப்பொழுது நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால என்னுடைய ஊர் மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிறதுக்கு நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் உண்மையிலே. இவர் வந்து நமக்கு ஓலைச்சுவடுகளை பற்றியும் செப்பேடுகளை பற்றியும் கூற இருக்கின்றார்கள். உண்மையிலே அன்னார் அவர்கள் தமிழக தொல்லியல் துறையில் பணியாற்றியவர்கள். பணியாற்றிய காலத்திலே தருமபுரி மாவட்டத்தில் உள்ள முக்கிய பாறை ஓவியங்களை கண்டுபிடித்து மகாராஜா கடை என்ற இடத்துல இருக்கிற பாறை ஓவியத்தை கண்டறிந்து அது உலகத்துக்கு அறிவித்தவர் இவர்தான். இது மாதிரி செயற்பாடுகள் அவருடைய காலத்தில் நிறைய செய்திருக்கார். உண்மையிலே எங்களுக்கு அது எல்லாம் மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. அப்படிப்பட்டவர் இப்போது உங்களுக்கு செப்பேடுகளை பற்றியும் ஓலைச்சுவடை பற்றியும் சொல்ல போறாரு. அவரை பற்றிய குறிப்புகள் என்னென்ன இருக்கிறதுன்னு கொஞ்சம் உங்களுக்கு படிச்சு காமிச்சிடுறேன். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையில் தொல்லியல் அலுவலராக பணியாற்றி ஓய்வு பெற்ற இவர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் விளாரிப்பட்டி என்ற சிற்றூரிலே பிறந்தவர். சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் முதுகலையும் சென்னை பல்கலைக்கழகத்தில் முதுகலை வரலாறு படித்து முடித்துள்ள இவர் தஞ்சை மாவட்ட தொல்லியல் அலுவலராக பணி செய்து ஓலைச்சுவடிகள் சேகரிப்பதிலும் அச்சில் வராத இலக்கண இலக்கியங்களையும் நாடக ஓலைச்சுவடுகளையும் நகல் செய்த ஆராய்ச்சி உரையுடன் பதிப்பித்து ஈடுபட்டு வந்திருக்கிறார். இவர் தருமபுரி மாவட்டத்தில் பணியாற்றிய போது பெருங்கற்கால ஓவியங்கள் மகாராஜா கலை சொன்னார், நடுக்கற்களையும் கண்டறிந்ததுடன் பல்வேறு உதிரி சிற்பங்கள், நடுக்கற்கள், பழங்கால காசுகள் சேகரித்து அகழ்வாய்வுகளை வைக்க ஏற்பாடு செய்துள்ளார். நடுக்கற்கள் தெரிவு தொல்லியல் மக்கள் காஞ்சிபுரம் மாவட்ட வரலாற்றில் திருவோத்தூர் திருவாடுதுறை ஆதீன வரலாறு, தமிழ்நாட்டு செப்பேடுகள் ரெண்டு தொகுதி முதலான ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள் வெளியிட்டுள்ளார். இவர் பல விருதுகளையும் பெற்றிருக்கிறார் என்றால் மிகையாகாது. நம்ம மாவட்டத்தின் வரலாற்றை வந்து எழுதியவர்களை சிறப்பா எனக்கு தெரிஞ்சு, எனக்கு கருத்துக்கு தெரிஞ்ச வரையில ஒரு ஒரு ப பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தொழில் துறையில நிழற்பட கலைஞராக இருந்த திருஞான சம்பந்தம் அவர்கள் ஒரு புத்தகம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முழுசாக எழுதியிருக்கார். இந்த மாவட்டத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு ஊர்கள் இருக்கின்றன. அதில் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் காணப்படுகின்றன என்பதை எல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. ஐயாவும் அந்த அந்த அதே மாதிரி காஞ்சிபுரம் மாவட்டம் வரலாற்றை பற்றி ஒவ்வொரு ஊராக விளக்கம் கொடுத்து அங்கே கிடைக்கக்கூடிய வரலாற்று சான்றுகளையும் பதிவு செய்து அவரும் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அதனால காஞ்சிபுரம் மாவட்டத்தை நமக்கு கொடையாக அளித்துள்ள, இங்க கிடைக்கக்கூடிய வரலாற்று சான்றுகளை கொடையாக அளித்துள்ள திருவாளர் ச. கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு பாடல்கள் எடுக்க இருக்கின்றார்கள் என்பதை என்னுடைய அறிமுக உரை கூறி இதோடு முடித்துக்.